டாக்டர், எனக்கு வந்து மல்டிபிள் செக்ஸ் பார்ட்னர்ஸ் வந்து இருக்காங்க. அவங்க கூட நான் ரெகுலர் செக்ஸ்ல இருக்கேன். அவங்க வேற யார் கூடயாவது கான்டாக்ட்ல இருக்காங்களா அப்படின்ட்டு என்னால உறுதியாக சொல்ல முடியாது. எனக்கு பால்வினை நோய் வந்துருமோ அப்படின்னு பயமா இருக்கு. இதுக்கு நான் என்ன பண்றது அப்படின்னு கேட்டிருக்கேன். சி, ஒரு பார்ட்னர் கூட செக்ஸ் வச்சுட்டு நீங்க அடுத்த பார்ட்னர் கூட நீங்க செக்ஸ் வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய பார்ட்னர் வேற யார் கூடயாவது தொடர்புல இருந்தா அந்த நபருக்கு பால்வினை நோய் இருந்தா உங்களுக்கும் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அதுவும் இல்லாம நீங்க இந்த நோயை பரப்பக்கூடிய ஒரு கேரியரா மாறிடுறீங்க. ஸோ இதை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா ஒரே ஒரு நபர் கூட நீங்க கான்டாக்ட்ல இருக்கிறது உங்களுக்கு நல்லது. பெஸ்ட் வே என்ன அப்படின்னா காண்டம் யூஸ் பண்ணிக்கிறது தான். இதை தவிர உங்களுக்கு பால்வினை நோய் வராம இருக்கணும் அப்படின்னா ஒருவனுக்கு ஒருத்தி இந்த ஃபார்முலாவை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அந்த காண்டம் கூட நீங்க தரமான காண்டமா பயன்படுத்தணும், சரியான அளவா பயன்படுத்தணும். அந்த காண்டத்தை கரெக்டா நீங்க போடணும், கரெக்டா டிஸ்போஸ் பண்ணணும், மைண்ட் பண்ணிக்கோங்க.